இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
பதினொன்றாவது வகுப்பில் படிக்கிற ரமேஷ் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இளைஞர்கள் தங்கள் திறன்களை கற்கவும் வளர்த்து கொள்ளவும் எது தூண்டுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த திறன்களை கற்பது, வளர்த்து கொள்வது, இது எல்லாத்துக்குமே வந்து எது தூண்டும்? வளர வேண்டும், உயர வேண்டும் என்கிற எண்ணம் தூண்டும். அதனால முதல்ல நமக்கு இருக்க வேண்டியது அந்த எண்ணம் தான். தமிழில் வந்து ஒரு பழமொழி உண்டு, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுலேயுமே வந்து மேன்மையாக சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இதில் வந்து திறன் வளர்த்தவங்களை பார்க்குறோம். அப்போ இன்னும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எப்போ நினைப்பு வரும்? நாம் வாழ்க்கையில் உயரணும் அப்படிங்கிற நினைப்பு வரும்பொழுது தான். அதே மாதிரி தான் கற்பது அப்படிங்கிறதும். ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே இன்னொருத்தர் கற்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவரளவிற்கு நான் எப்பொழுது கற்க வேண்டும், எப்படி கற்க வேண்டும் அப்படிங்கிற நினைப்பு வந்து வரும். அப்போது இந்த எண்ணம் சிறந்த எண்ணம், திறமைகளை கற்கவும் வளர்த்து கொள்ளவும் அப்படிங்கிற எண்ணம் சிறந்த எண்ணம். அந்த எண்ணம் எப்போ வரும், யாருக்கு வரும் அப்படின்னா, நாம் வந்து உயர வேண்டும், சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கற்க வேண்டும் என்பதும் இன்னும் சிறந்த வழியில் அதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதும் ஆகிய இரண்டு எண்ணங்களுமே தோன்றும். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.